Rabiya கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கோலா உருண்டை தாங்க. கோலா உருண்டைனா நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம மட்டன்லேயோ சிக்கன்லேயோ பண்ண போகிறது இல்லை. கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி நம்ம வந்து கோலா மீன் உருண்டை வந்து பண்ண போகிறோம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு இப்போ வந்து நம்ம வந்து பார்க்கலாம். கோலா மீன் 1/2 கிலோ, பொட்டுக்கடல 2 டேபிள் ஸ்பூன், ஒரு தேங்காய், 2 மீடியமான வெங்காயம் எடுத்துக்கோங்க, 5 பாதாம் பருப்பு, 5 முந்திரி பருப்பு, கசகசா 1 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் 4, கிராம்பு 5 எடுத்துக்கோங்க, பட்டை 2, ஒரு முட்டை, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 6 பச்சை மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கை அளவு எடுத்துக்கோங்க, ஜீரகம் 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, மெழுகு 1 டீஸ்பூன். இப்போது நம்ம அடுத்து நம்ம என்ன பண்ணோன்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க கோலா மீனை இதோட தோலை வந்து நம்ம வந்து உரிக்கணும். மேலே இருக்கிற தோலை நாங்கள் ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி தான் நம்ம வச்சுருப்போம். மண்டையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா அந்த ஸ்லாம்பெலாம் எடுத்து க்ளீன் பண்ணிடுங்க. அதுக்கு மேலே அந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் இப்போ நம்ம வந்து எடுக்க போகிறோம். அது எப்படின்னா, சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அந்த கொதிக்க வச்ச தண்ணியில் அந்த மீனை போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா அந்த அந்த மீனை எடுத்து அப்படியே நீங்கள் லேசாக அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தோல் வந்து உங்களுக்கே எடுக்க வரும். அப்படி வரலன்னா இன்னும் கொஞ்சம் அதுக்கு டைம் கொடுங்க. திரும்ப அதே மாதிரி எடுத்திங்கன்னா அழகாக உங்களுக்கு அந்த மீன் வந்து உரிக்க அந்த மேலே உள்ள அந்த தோலை மட்டும் உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற சதையை வந்து நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். அதில் இருக்கிற அந்த முள்ளெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய முள்ளெல்லாம் அவங்க எடுக்க முடிகிற அளவு இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கள் எடுத்துடலாம். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும் அந்த முள்ளெல்லாம் வந்து நம்ம எடுக்க தேவையில்லை. இது நம்ம மிக்சியில் தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். அப்படிங்கிறப்போ நமக்கு தொண்டையில் மாட்டாது. நம்ம தாராளமாக அதை வந்து சின்ன பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். நம்ம வந்து தொண்டையில் மாட்டிக்கும் அப்படிங்கிற அந்த எந்த ஒரு இதுவுமே இல்லை. நீங்கள் தாராளமாக வந்து சின்ன பிள்ளைங்களுக்கும் வந்து கொடுக்கலாம். இப்போ அதே மாதிரி எல்லா மீனையும் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி உப்பு டேஸ்ட் வேணுமோ அந்த மாதிரி தேவையான அளவு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த மீனை வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தேங்காய், பொட்டுக்கடலை, பாதாம், அந்த இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து முட்டை எல்லாத்தையுமே நீங்கள் ஒரே தடவையாக நீங்கள் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இல்லை தனித்தனியாக இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியும் நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அது வந்து உங்களோட விருப்பம் தான். எப்படி நம்ம அரைச்சாலும் எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ண தான் போகிறோம். அதனால் உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் அரைச்சதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்புலாம் கரெக்டாக இருக்கா, உங்களுக்கு காரம் ஓகேவா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இன்னும் கூட அதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தனியாக அரைச்சி திரும்ப மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி இப்போ நம்ம அதை வந்து நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அடுத்து நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம எப்பயும் எப்படி உருண்டை பிடிப்போம், குலோப் ஜாமுக்கு உருண்டை பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு எத்தனை உருண்டை வேணுமோ. நான் வந்து இன்றைக்கி நாங்கள் எல்லாமே பண்ண போகிறோம். நாங்கள் வந்து எப்படின்னா கொஞ்சம் வந்து நாங்கள் குழம்புக்கும் எடுத்துப்போம், கொஞ்சம் நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். அதனால் வந்து எல்லா உருண்டையும் தான் நாங்கள் வந்து இன்றைக்கி நாங்கள் போட்டு செய்ய போகிறோம். உங்களுக்கு சைஸ் வந்து உருண்டை சைஸ் நீங்கள் பெருசாக போடுறதுனாலும் பெருசாக போடலாம், இல்லை எனக்கு சின்ன சின்னதாக போட தான் பிடிக்கும் அப்படின்னா அப்படியும் போட்டுக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். இதே மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆணம் வந்து எப்படி செய்கிறதுனா, நீங்கள் எப்பயும் ஆணம் மீனானம் வந்து எப்படி செய்வீங்களோ அதே மெத்தடில் செய்யுங்க. ஆணம்லாம் நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து நீங்கள் அந்த கோலா மீன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு நான் எப்பயும் போல் அந்த மீனானம் செய்கிற மாதிரியே செஞ்சுட்டு நம்ம மீன் சேர்க்காம இந்த உருண்டையை வந்து நீங்கள் சேர்த்துக்கிறதாலும் சேர்த்துக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம் தான். நாங்கள் வந்து மீனும் சேர்த்துருப்போம். அது வந்து நீங்கள் தான் வந்து பார்த்துக்கோங்க எப்படி வேணும்ன்ட்டு. அந்த ஆணம் நல்லா கொதித்து வரப்போ அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து அந்த உருண்டையை வந்து போடணும். நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அந்த உருண்டையெல்லாம் எடுத்து கொஞ்சம் மெது மெதுவாக போட்டு, போட்ட உடனே வந்து நம்ம கிண்டிடக்கூடாது. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னா ஓகே, தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். போட்ட உடனே வந்து நீங்கள் வந்து நம்ம கிண்டிட வேணாம். ஒரு ஒரு உருண்டையாக நீங்கள் லைனாக வச்சதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே மூடி க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணி நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. திரும்ப ஒரு 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், அது எப்படி உடையாமல் இருக்கா அப்படின்னு மெதுவாக வந்து நீங்கள் வந்து இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். திரும்ப ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். திரும்ப மூடி மூடி வச்சுட்டு திரும்ப ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ரெடியாகி வந்திருக்கும். நீங்கள் எடுத்து சாப்பிட்டு கூட பாருங்கள், ஒரு உருண்டை உங்களுக்கு வந்து கரெக்டாக உள்ளே வெந்திருக்கா. ஏன்னா சீக்கிரம் வெந்துடும், நம்ம தான் எல்லாத்தையும் அரைச்சிடுறோம் அப்படிங்கிறக்குள்ள வேகாமல் இருக்காது. இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு செக் எனக்கு கரெக்டாக தெரியல அப்படிங்கிற போது நீங்கள் ஒரு தடவை நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம், தப்பில்லை. அவ்வளோதான். இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். கொஞ்சம் வந்து அந்த மீன் எடுக்கிறது தான் உங்களுக்கு வேலை மாதிரி தெரியும். ஆனால் கண்டிப்பாக வந்து எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது வந்து நீங்கள் மீனில் தான் செஞ்சுருக்கீங்க, இந்த உருண்டை மீனில் செஞ்சது தான். மீன் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி கொடுத்தோம்னா தாராளமாக, இப்போ நம்ம பிள்ளைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களாம் பாதி பேர் மீன் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கோம். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. இனிமேல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய நம்ம அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன வீடியோ வேணுங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.